அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தூய்மையாக இருப்பது ஒரு முஃமினுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. இன்றைக்கு நம்மிலே எத்தனை நபர்கள் அந்த தூய்மையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுத்தம் ஈமானில் ஒரு பகுதி. அது நாம் இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, வசிக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அணியக்கூடிய ஆடைகளாக இருந்தாலும் சரி, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை தூய்மையோடு நாம் வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு தூய்மையை குறித்து அவர்களுக்கு அதிகமாக போதிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்குவதிலிருந்து, நகம் வெட்டுவதிலிருந்து, இப்படி தன்னுடைய முடியை அலங்காரம் செய்வதிலிருந்து சிறப்புக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாம் அணியக்கூடிய ஆடைகளில மணமான அத்தர்களை, வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதும் ஒரு சுன்னத்து. நாம் இருக்கக்கூடிய இடங்களை, வசிக்கக்கூடிய இடத்திலே அதை சரியான ரீதியிலே தூய்மையோடு வைத்துக் கொள்வது ஒரு சுன்னத்து. பிற மனிதருக்கு எந்த விதத்திலும் இடையூறு அளிக்காமல் இருப்பதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மேலான சுன்னத்து. இது போன்ற சாதாரண சின்ன சின்ன விஷயங்களை அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுத்தந்திருக்கார் என்ற அடிப்படையில நாம் செய்யும் பொழுது அதற்கு அளவரிய நன்மைகள் இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.